கும்ப பிள்ளை காட்டுையாட்டும் போட்டாலே அதுல தெரியுது அந்த பிள்ளை தாயை தெரியும் பிள்ளையா தெரியும் யார் பிள்ளை என்னென்ன தெரியுமே ஊருக்கே தெரியுமே கேக்கிற மாதிரி

அந்த விட்டு காசு ஒரு நாளும் என்ன வேலை செய்யறீங்க യൂട്യൂബ് മാസം ഓക്കെ മുതൽ ഇത് ഇത് യൂട്യൂബ് அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்கோ வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்கானதான் வந்த ஒரு பிள்ளையை நீங்க தான் நான் கதைக்கிறோம் தெரியும் ஐயா நான் வந்து உண்மையிலேயே நான் அந்த வெளியே கதைக்கல விளையாங்களா

അത് ശരിയാണോ എടുക്കേ മാറ്റ ഒരു

அண்ணா நான் சொன்ன அடிக்க போனாங்கன்ற எல்லாம் காய்ச்சினீங்களா அது என்னதுக்கு அந்த ஆக ஆய்ச்சினா அண்ணா நான் அந்த இடத்துல சொன்ன உங்களை தான் வச்சு தங்கச்சியா வீடியோ இது வந்து நான் கதைக்குறது வந்து என்னன்ற உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்யத்தான் நான் வந்தேன் சொல்லி தான் அம்மா ஒரு தன்பானதோட வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தான் யோசிச்சுப்பாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருப்போம் உங்களோட கதையை கேட்டு